உன் கூட நான் வீடியோவில் பேசவே மாட்டேங்கிறேன். எல்லாம் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த பிள்ளை என்ன பிடிக்காதுன்னு சரி பாப்பா, இசைய ரசி நீ வாங்கடா.
தங்க புள்ள பவுன். பாப்பா.
இங்க பயிர் மாதிரி இருக்காமா அது?
யார் சொன்னா?
பாக்ஸிங் பண்ண போறியா? இதெல்லாம் முன்ன பின்ன போட்டிருந்தாலும். Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டே எதுவுமே எடுத்திருந்தாங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். தீபாவளி ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் இன்றைக்கி தான் ஆக்சுவலாக வந்து டியூஸ்டே எதுவுமே வந்து கிளம்ப போகிறோம் ஷாப்பிங்க்கு. மணிக்கு வந்து இன்றைக்கி ரெஸ்ட்டு, ஸோ வந்து அவர் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பியுமே வந்து நான் என்னை லீவுக்கு நீங்கள் எங்கேயுமே கூப்பிட்டே போக மாட்டேங்கிறீங்க, என்னை வீட்டுக்குள்ளேயே குறைச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வேறு. ஸோ அதனால் வந்து மணி நான் கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் எல்லாம் மதியம் ஆஃப்டர்நூன் லஞ்சு முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து தேங்காய் பால் சாதம், அது கூட வந்து முட்டை கிரேவி தாங்க வந்து வச்சுருந்தேன். பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பால் சாதத்தில் வந்து நான் மிளகா வந்து பச்சை மிளகா வந்து சும்மா ஒன் ஆர் டூ தான் போடுவேன். ஸோ பாப்பாவுக்கு காரம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்டுக்குவா அப்படின்றதுனால. இனி எனக்கு மகிழினி ஸ்கூலுக்கு போனால் தான் என்ன சமைக்கிறதுனே தெரில அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து அவளுக்கு ஊட்டி விட்டு நம்ம சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஸோ இன்ன இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரெண்டு விதமான சமையல் தான் செய்யணும் போல் தெரியுது. ஏன்னா இதே காரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, பொய் பேசாத பாப்பா, ரெண்டே ரெண்டு மிளகா தான் போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் மணி வந்து நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து அவர் தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
உன் கூட நான் வீடியோவில் பேசவே மாட்டேங்கிறேன். நம்ம எல்லாம் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உங்களோட பேசுவேனா பேச மாட்டேனா?
பேசுங்க.
அப்புறம் கேட்குறாங்க, மகிழினி கூட மட்டும் தான் பேசுகிறேன், மீ ரித்வின் கூட பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி?
சொல்ல அப்பாவையும் அம்மாவையும்.
உனக்கு யார் பிடிக்கும்? ஓகே, உனக்கு உனக்கு யார் பிடிக்கும்?
அது
அம்மா.
பார்த்தீங்களா, மகிழினி வந்து மகிழினி கூட தான் நான் பேசிக்கிட்டே இருக்கேன்றீங்க. ஆனால் மகிழினிக்கே வந்து அவங்க அம்மாவை தான் பிடிச்சிருக்கு. ஆனால் ரித்வினுக்கு தான் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிருக்கு. ஏன் சாமி உனக்கு பிடிக்காதுல்ல? அப்போ எனக்கு கூட நிற்காதப்போ. ஏ சரி சரி வா வா, ஏ வா வா வா, ஏ வா, போயிடுச்சுங்க.
வா வா வா, ஐயோ எந்திரிச்சு போ எந்திரிச்சு போ எந்திரிச்சு போவேன். சரி வாடி தாங்க.
சரி, இப்போ நம்ம இப்போ எங்கே போகிறோம் சொல்லுங்கள்.
நீ ஏன் ஒயிட் போட்டுக்காய்?
எனக்கு ஒயிட்டு தான் இருந்துச்சு, அதனால ஒயிட் போட்டேன். இப்போ நான் சரி வாங்க போகலாம்.
பிடிங்க சொல்லிடு.
சரி வா,
எங்க போறோம் சொல்லுங்க.
சரி வா, உன்னை பிடிக்கும் உன்னை பிடிக்கும் சொல்லிடுறேன் வா. சரி வா, உன்னை பிடிக்கும் ம் வா. சரி வா வா, பிடிக்கும்ட்டேன் வா வா வா.
சரி வா வா வா. கண்மணி இப்படியே தான் பண்ணும். ஆ கண்மணி சின்ன பிள்ளையா இருக்கு, இப்படியே தாங்க பண்ணும். கோச்சுட்டு கோச்சுட்டு போயிடும்.
அப்புறம் வந்து அந்த நகை
அதே வெளியே போயிடுறான், எந்திரிச்சு வெளியே போய் உட்காந்தா. ஆ பாருங்களேன் எப்படி நின்றுகிட்டு இருக்கிறதுனா உருன்னு.
இங்க கருப்பு கலர் இருக்குது.
சரி இப்படியே நீ இங்கே அப்போ உங்க அஜியோட பாப்பாஜி கூட எங்கேயா நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம்.
ஏ கருப்பா, ஏ கருவாச்சி, ஏ கரு கரு கருவாச்சி, மகளின் கருவாச்சில
பாரு இப்போ வெள்ளையா இருக்குல்ல?
வா கோவம் வந்தா இங்கே தான் வருவா.
சரி வா வா வா, எந்திரிச்சு வா.
மணிக்கும் மணிக்கும் சண்டை.
திரும்பு திரும்பு. ஏன்
சரி எங்க திரும்ப திரும்ப சே சே வா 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 கோச்சுக்காத.
நான் உன்னை என்ன சொன்னேன்?
என்ன சொல்லுச்சுன்னு சொல்லிடு. சரி அஜிட்ட சொல்லிடு என்ன சொல்லுச்சுன்னு.
பிடிக்காதுன்னு சொன்னேன்னா
என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லுச்சு? நான் உங்க மகன் இப்படிலாம் சொல்லிடுச்சுன்னு சொல்லிடு.
என்ன சாமி சொன்னேன் அப்பா?
அந்த பிள்ளை என்னை பிடிக்காதுன்னு,
தங்க புள்ள, பவுன் புள்ள.
நீ பிடிக்காதுன்னு வீடியோல சொல்லிடுவேன்னு சொன்னனால அப்படியே இருந்து இன்னும் கோவத்திலேயே இருக்கா.
அந்த பிள்ளை என்னை பிடிக்காது.
ரித்துவின்னு குசி. ஆ
சரி வா, உன்னைய தான் பிடிக்கும் எனக்கு, வா.
சரி உன்னாதான் பிடிக்கும்னு சொல்லிருச்சு. சாரி சொல்லு.
சரி திரும்பு. சரி சரி சாரி. திரும்பு.
சாரி தங்க பிள்ளைன்னு சொல்லு.
ஆ
ரத்தியா
சாரி தங்க பிள்ளை.
மகிழ் நீ ஒரே ஒரு வார்த்தைக்கு தான் அடிமை, தங்க பிள்ளைன்ற வார்த்தைக்கு. ஏ பாப்பா? ஆ அப்படித்தானே?
சரி காய காயல் வழியை போய் பார்த்துட்டு வருவோமா?
இந்த பாட்டை கேட்டு தாளம் போட்டுட்டே இருந்தத மணி பார்த்துட்டு வந்துருச்சு.
எப்படி தான் போடுறேன்
நீ பாடு சாமி.
இசை.
பாப்பா
சரி பாப்பா, இசையை ரசி நீ.
பாப்பா
சரி யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்க வா.
வா, எந்திரி வா.
அப்படியே தாளம் தட்டிக்கிட்டே தலையாட்டிக்கிட்டு இருக்கா. வந்தாச்சு
உங்க
வந்தா வந்தாச்சு
உங்க ராஜு
இந்த கடைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல.
சென்னை சில்க்ஸ் வந்தாச்சு.
என்ன
ஒண்ணும் பண்ணாது, இங்க வாரேன்.
அம்மா
உனக்கு தான் செகண்ட் ஃப்ளோர்.
வாங்கி தரேன் பொரு.
சாலு
அதெல்லாம் இல்லை, இது மட்டும் போட்டு விட்டுக்கலாம். இரு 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 கலர்
கரெக்டாக இருக்கு.
நான் போட்டு கிராண்டா இருக்குல்ல.
ம் தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
எனக்கு பேண்ட்
எடுத்து தருவாங்கடா.
இங்க இல்லை இதே கலர் எடுப்போமா?
இதே கலர் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
கொஞ்ச நேரம் பிஞ்சு
அது இடுப்பு அது இடுப்புல கட்டுறது. இது என்ன இப்படி இடுப்புல இடுப்புல வச்சு இடுப்புல கட்டுறது.
பிஞ்சு போச்சுன்ட்டான். இங்க பாருந்தா நாட்டு கொடுத்துருக்காங்களா, இது இப்படி கோர்த்து பெல்ட் மாதிரி கட்டிக்கிறது அழகா இருக்குல்லங்க.
இந்த சால் போகிறது கட்டுறது.
போடுவோமா?
எனக்கு
இப்ப போடக்கூடாது, தீபாவளி அன்னைக்கு தான் போடணும்.
போதுமா?
ம்
ஆனால் இது போட்டோன்னா சுருங்கிரும் நினைக்கிறேன்.
சிங்க் ஆகும்னு தோணுதா?
ஏன்னா சுருங்குமா? சுருங்குமா?
சென்னை சில்க்ஸ் மெயினாக வந்ததே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே மேலே அந்த ஃபன்லேண்டில் போய் விளாட்றதுக்காக தான் வந்து சென்னை சில்க்ஸ் போகலாம் போகலான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். சரி வந்ததும் வந்துட்டோம், கையோட இங்கேயே ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து அங்கேயே ட்ரெஸ் எடுத்தோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு அத்தை வந்து கீழே நான் கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போய் வேணால் கூப்பிட்டு போய் விளாண்டுட்டு வாங்க அப்படின்னாங்க.
சரின்னு சொல்லிட்டு தான் அத்தை வந்து கீழே இருந்தாங்க. நாங்கள் அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு மேலே வந்து விளையாட கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டே வந்து இங்கே கார்டு போட்டிருந்தனால அந்த கார்டுக்கு வந்து ரீசார்ஜ் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து கொஞ்ச நேரம் பிள்ளைங்கள டைம் ஸ்பெண்ட் பண்ணி விட்டு விளையாடலாம். ஒவ்வொரு காருக்கு ஒவ்வொரு மாதிரி பாயிண்ட்ஸு கேம்ஸ் அந்த அமௌண்ட் வந்து போகும். ஒரு காருக்கு வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி. அதில் வின் பண்ணால் சில இதில் வந்து டிக்கெட்ஸ் வரும். அதை வச்சு நம்ம வந்து கிஃப்ட் மாதிரி வந்து அங்கே பேனா பென்சில் டாய்ஸு அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்கும். நம்ம அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதை பொறுத்து அந்த காயின்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கும். ரித்வினுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சுங்க, என்னை எப்படியோ வந்து ஒரு பக்கமாக கூப்பிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு இந்த காரு பைக் அப்படின்னா அதில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ வந்து அதை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான். மகிழனுக்கு எப்படின்றது தெரில. ஸோ நானும் பாப்பாவும் சேர்ந்து ஒரு ஃபிஷ் கேம் மட்டும் விளாண்டுட்டு இருந்தோம். புரியுது அம்மா சொல்லிக்கிறேன். வெயிட் வெயிட் பண்ண கையிடு
இது அமுக்குனா தான் கீழே இறங்கும். இது அமுக்குனா கீழே இறங்கும்.
இரு. ஆடா நீ மணி நீ சும்மாவே இருக்க மாட்டேன். வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு கீழே போ கீழே போ ஆ கீழே போ கீழே போ. ஆ அல்ல அல்லு. ஆ ஒன்று கூட வரலடா.
சாக்லேட் அதிகமாகவே போட்டு வைக்கல அவங்க.
சாக்லேட்டே ரொம்ப இல்லை, எப்படி எடுப்பாங்க? ஆ
போட்டு போட்டு எப்படி பெரிய சைஸ்
ஏ லாலிபாப் வந்துருச்சு. மணி நீ ஓட்டுறா ரித்வினே. அப்புறம் சாயிடா இங்கிட்ட அங்கிட்டு சாஞ்சுக்கிட்டே இருறா. ஆ சாய்க்கு சொன்னா போய் ரோட்ல விழுகுறீங்களே, எங்க எங்கேயோ போறா ரித்வின். நேராவே ஓட்டு.
ஆட்டாவது எப்படி போகுது?
ஆ அடி பாப்பா போ அங்கிட்டு. பாக்ஸிங் பண்ண போறியா? இதெல்லாம் முன்ன பின்ன போட்டிருந்தாலும் தெரியும். அடிமணி அடி. மூணு சான்ஸு
போய்க்க போய்க்க.
பாப்பா தள்ளிக்க.
மீட். சரி பரவாயில்ல போ.
நம்ம விளாண்டதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு ஒவ்வொன்றில் வந்து டோக்கன்ஸ் வந்துருந்துச்சுங்க. அது மொத்தம் வந்து ஐம்பத்தி மூணு டோக்கன் என்னமோ இருந்துச்சு. அதுக்கு வந்து சும்மா வந்து பென்சில் இல்லை க்ரையான்ஸ் பாக்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போயே வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம வந்து அந்த கார்ட்லேயே வந்து பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னாலும் ஆட் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸுக்கு மேலே கிடச்சதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் வாங்கிக்கலாம். பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம் அப்படின்னே சொல்லலாம். ரிட்டன் வந்து நான் திரும்பி எனக்கு வந்து கிஃப்ட் வவுச்சர் இருந்துச்சுங்க, நம்ம ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போனேன். மகிழினி வந்து ரைட்டிங் டேபிளை பார்த்தோன்னே எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டா. அது அவ்வளோ வேகமாக வந்து அவங்க அஜிட்ட போய் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரைட்டிங் டேபிள் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
இங்கனே விரிச்சு காட்டுவாங்க.
இங்கேயே போய் நம்ம வீட்டுக்கு போக வேணாமா? Super super super.
சந்தோஷம் அந்த பிள்ளைக்கு. எடுத்து வச்சிரு.
வாங்கி இந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு ரிட்டன் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. தம்பிக்கும் பாப்பாவுக்கும் மகிழினிக்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம். அத்தை வந்து சாரீ வந்து எடுத்தாங்க. நான் வந்து நான் அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன், உங்களோடலாம் வந்து எடுக்க முடியாது, நீங்கள் ரொம்ப பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை எடுக்கலை. அவங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி அப்படியே கையோட டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே வந்து அஸ்வின் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அப்படியே சாப்பிட்டு போயிடலான்னு தான் வந்துட்டோம். ஆக்சுவலாக ஒரு பிளான் என்ன அப்படின்னா, ட்ரெஸ் எடுத்துகிட்டு நேராக வந்து கயல் கண்மணி பார்க்குறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். பட் வந்து அத்தை வந்து கோழி வந்து அடைக்கலை, கோழி அங்கே இங்கேயும் இருக்கும், மாற்றி மாற்றி கொத்திக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மாமாவும் வரையிலே சொன்னார், கொஞ்சம் போயிட்டு சீக்கிரமாக வாங்க, கோழியெல்லாம் அடைக்கிறதுக்கு நேரமாயிரும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனாலேயே வந்து கொஞ்சம் எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கையோட இங்கே வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். டிமார்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க, பாப்பாவுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி காட்டவே இல்லைக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சாரிங்க. அந்த அன்னைக்கு வந்து மழை, நம்ம ரிட்டன் திரும்பி வீட்டுக்குள்ளே வந்து எப்படா வீடு நுழைவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் காட்ட முடியாமல் இருந்துச்சு. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு பேக் மட்டும் வாங்காமல் இருந்தாங்க. அதை வந்து இன்றைக்கி ஷாப்பிங்கில் கையோடு வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். டிமார்ட்டில் வந்து என்ன வாங்கினோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பேக்கு, அது கூட வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கிட்டேன். அங்கே வந்து எனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு வேணும்னா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அங்கே ஒரு ட்ரெஸ்ஸு, ரித்வின்னு ஒரு செட்டு ட்ரெஸ் வந்து அங்கேயே எடுத்துட்டாங்க. இங்கேயும் வந்து எடுத்துட்டாங்க. இங்கே வந்து பிள்ளைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் வாங்கிட்டு ரைட்டிங் டேபிளும் ஸ்கூல் பேக் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கோம். வந்தோடனே அம்மாட்ட வந்து எடுத்து காட்டிகிட்டு இருக்கா, இது என் ட்ரெஸ்ஸு ஜி நல்லா இருக்கா, இதுதான் ஷாலு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பாப்பாவுக்கு ஃபீஸ் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பாப்பாவோட ஃபஸ்ட்டு டேர்ம் நாங்கள் வந்து ப்ரீகேஜியில் தான் அட்மிஷன் போட்டிருக்கோம், சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் போட்டிருக்கோம். பாப்பாவுக்கு வந்து ஒரு தேர்ட்டீன் கே வந்துருச்சு. ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா நைன்த் அக்டோபர், அதான் வந்து தேர்ஸ்டே அதுமா ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் தீபாவளி ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டிங்களா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.